Friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு டேஸ்டி ஹெல்தி டேஸ்டியான ஒரு சைட் டிஷ் ஒன்று பார்க்கலாம். Chapati, dosa, puri, white rice, curd rice, rasam சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆப்டான ஒரு டேஸ்டான ஒரு வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த முறையில் ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் ஃபர்தராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வீடியோ வந்துட்டு ஒரு 3 நிமிஷம் கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வந்து நான் சுட பண்ணி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, கொஞ்சம் எண்ணெய் இதுக்கு அதிகமாக தேவைப்படும். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இது நல்லா இதை பொரியட்டும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து ஒரு 6லேருந்து 8 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப பொன்னிறமாக ஆக வேண்டிய தேவையில்லை, கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம இந்த வெங்காயத்தை வந்து வதக்கலாம். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க, அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் எனக்கு. இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் கூட போட்டு வதக்கும்போது அது கூடவே வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதங்கிடும். இப்போவே நம்ம பொன்னிறமாக வதக்கிட்டால் நல்லா இருக்காது. வெண்டைக்காவும் வதக்கும்போது கொஞ்சம் கருகுன மாதிரியான இந்த கண்ணாடி பதம் வந்ததும் நான் வந்து ஒரு அரை கேஜி வெண்டைக்காய் வந்து கழுவி க்ளீன் பண்ணி தொடச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி நம்ம நல்லா தொடச்சி ஈரப்பதம் இல்லாமல் நம்ம தொடச்சி கட் பண்ணி காய வச்சு துடைக்கும் போது வழுவழுப்பு தன்மை கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். ருசிக்கேற்ப உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம், அந்த வழுவழுப்பு தன்மை கம்மியாகும். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வந்து பொன்னிறமாக நம்ம இந்த எண்ணெயிலேயே அந்த சூட்லேயே மிதமான சூட்லேயே அந்த வெண்டைக்காய் வந்து நம்ம அப்படியே கலக்கி கொடுக்கலாம். வேகட்டும், அது ஒரு 50% வேகட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு போதும். பாருங்கள், நம்ம அது வதக்கும் போதே நல்லா வெந்துடுச்சு. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கூடவே இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி கண்டிப்பாக சேருங்க. சாம்பார் பொடி 2 டீஸ்பூன் சேர்த்துன்னு இருக்கேன். தனி மிளகாய் தூள் ரெட் சில்லி பவுடர் வந்து நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துன்னு இருக்கேன். அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு கொஞ்சம் கலக்கி கொடுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு பெரிய தக்காளி அதை வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன தக்காளி இருந்தால் நீங்கள் ஒரு 2 சேர்த்துக்குங்க. நான் பெரிய தக்காளி ஒரு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த தக்காளி உப்பு அந்த வெண்டைக்காயில் இருக்க ஈரப்பதத்துலேயே எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். அந்த தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணலாம். கொஞ்சம் மிதமான தீயில வச்சு நம்ம குக் பண்ணலாம்.
அவ்வளோதான். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் திருவி போட்டால் கூட உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரெஷ் தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அந்த தேங்காவும் சேர்த்துருக்கேன். கருவேப்பு இது கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சேன், அதுவும் சேர்த்துக்கினேன். கண்டிப்பாக அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனல் கொடுத்துன்னு இருக்க சப்போர்ட்காக ரொம்ப ரொம்ப thanks. இதே போல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF. Keep supporting. Bye.